அவருடைய புற வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளாக இருந்தாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் அது நமக்கு சுவையாக இருக்கிறது. அதற்குள் ஒரு செய்தி இருக்கிறது. பல தலைமுறை கடந்தும் கூட இந்த செய்திகளை கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், இன்றைக்கு சமூகத்திலே பல்வேறு விதமான சீரழிவுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதிய குழந்தைகளுக்கு, இளைஞர்களுக்கு கலைவாணருடைய செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காரணம், கலைவாணர் உண்மையிலேயே இந்த மண்ணில் இருக்கிற மக்களை எல்லாம் நேசித்தவர். இந்த மக்களுக்கு அறிவூட்ட வேண்டும் என்று தன்னுடைய கலையை அதற்காகவே பயன்படுத்தியவர். அந்த கலை மூலமாக தான் ஈட்டிய பணத்தை எல்லாம் இந்த மக்கள் தான் எனக்கு கொடுத்தார்கள், அவர்களுக்கு நான் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று அதையும் திருப்பி அவர்களுக்கே கொடுத்து சென்ற ஒரு மகா கலைஞன் கலைவாணர். அவருடைய செய்திகளை தலைமுறை கடந்து கொண்டு போக வேண்டும் என்ற உன்ன ஆசையினால் தான் இந்த எளிய நிகழ்ச்சியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் நண்பர்கள்.